கவி, அம்மா டோரா, நீ புச்சியா?
புச்சி.
அப்பா?
அப்பா.
அப்பா என்னது?
அப்பா மாமா.
மாமாவா? மாமான்னா பேக் பேக்கு. அதை தான் சொல்ல தெரியாமல் மாமான்னு சொல்கிறான்.
பட்டுக்காய்.
ஆ, எந்திரிச்சு பாரு. பேக் பேக் தான் டோராக்கும் புச்சிக்கும் எங்கே போனாலும் உதவியாக இருக்கும். அது மாதிரி நம்ம அப்பா நம்மளுக்கு உதவியாக இருக்காங்க, அப்படித்தானே? ஆ, அப்பாவுக்கு thank you சொல்லலாமா? சொல்லு, thank you. எச்சி துப்பு துப்பு, எச்சி துப்பு, C C C C. சரி, அப்பாவுக்கு ஒரு thank you சொல்லு. Thank you daddy. அவனோட பசையில் சொல்லிட்டான். சரி, நைட் அப்பா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்தாங்க? ம்.
பாக்கி.
பண்ணு, கேக்கு, பால்கோவா, முறுக்கு, பிஸ்கட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கல்ல. சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
என்ன என்ன?
பண்ணு சாப்பிட்டியோ? நல்லா இருந்துச்சா? ஆ, அப்பா வேலைக்கு போயிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாங்கடா. ஆ, தம்பி சாப்பிட்டானா? அது நல்ல பண்ணு. ம், வேலைக்கு போயிட்டு கேட்குறாங்க, அவன் சாப்பிட்டானா, நீ சாப்பிட்டுட்டியா ம் அப்படின்னு. நீ சாப்பிட்டேன்னு சொல்ல வந்தால் சும்மா இருக்காங்க. ம், நான் சாப்பிட்டேன்னு சொன்னேன்னு வச்சுக்க, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நீ தான் எல்லாத்தையும் சாப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படி சொல்கிறாங்கடா சாடையா. ம், வெயிட்டாக இருக்கணா. ஆ சரி வாயா, அம்மா சாப்பாடு விட்டுறேன் உனக்கு. அஞ்சியா, அஞ்சரையா 6 மணியான்னு தெரியலையே. பாய் சொல்லு.
பாய்.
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 பாய். ஐயா இங்கே பாரு, எல்லாருக்கும் பாய் சொல்லு, இப்படி சொல்லு.
பாய் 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 பாய்.
போதும் போதும், பாய். அப்புறம் தலானி அங்கேருந்து வந்துடும், விரிச்சு தூங்கு. தலானி வந்துடும் அப்புறம் அங்கேருந்து ஊரில். ஆமாம் ஆமாம் ஆமாம், எப்படி கடிச்சு இருக்கிற தம்பி? ஐயா ஐயா ஐயா, பல்லு பட்டுருச்சியா? இப்படி கடிக்க கூடாதியா ஐயா, இப்படி கடிக்க கூடாதியா? பின்னாடி போய் கடிக்குது. நல்ல வேலை துண்டு கிடந்துச்சு. இந்த அண்ணங்கெல்லாம் பாரு, ஃப்ரீயாக விளாட்றாங்க. நீ எப்போ போய் எப்படி விளாடுவா? அண்ணன்கள்லாம் அவங்க அம்மா கிட்ட இல்லாமல் தனியாக போய் விளாட்றாங்க. நீ எப்போ தனியாக போய் விளாடுவா? அடுத்த வருஷமா? அடுத்த வருஷம் போய் விளாடுவியா? அம்மாட்ட சொல்லிட்டு தான் போகணும் விளாட போகையில். சரி பாய் சொல்லிட்டு வை. அப்போ பாய் சொல்லிட்டு வை. வைக்க போறியா? சரி பாய் சொல்லிட்டு வை. பாய்.